இது வந்து பார்ட் த்ரீ வீடியோ. திருநெல்வேலி போனீங்கன்னா பக்கத்தில் அகஸ்தியர் ஃபால்ஸ்னு இருக்கும். நீங்கள் அங்கே போய் குளிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கூட்டமும் கம்மியாக இருந்தது, தண்ணியும் ரொம்ப நிறையா அந்த அருவிலேருந்து கொட்டினது. கேர்ள்ஸ் தனியாக பாய்ஸ் தனியாக குளிக்கிற மாதிரி மரமும் வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. குட்டி பசங்க கூட அதில் ஜாலியாக குளிக்கலாம். அகஸ்தியர் ஃபால்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மலை மேலே வந்து ஒரு சொரிமுத்து ஐயனார் கோயில் அப்படின்னு ஒரு ஐயனார் கோயில் இருந்தது. அங்கேயும் போய் பாருங்கள், ரொம்ப கூட்டமாகவும் இருந்தது, ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. அங்கேருந்து திரும்பி வரக்குள்ளே தான் இந்த வீடியோலாம் எடுத்தோம். பார்க்க ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப அழகாக நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்ட் ஃபோர் வீடியோ பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி.